கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை எங்களிடம் கடந்து வருகிறது. சங்கீதம் நூத்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாய் இருக்கிற மனுஷர்கள் பாக்கியவான்களாம். நீங்க அப்படியே தான் இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஏனண்டா ஆண்டவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமானதை அவருக்கு சித்தமானதை நாங்க இந்த பூமியில செய்வோமானா ஆண்டவர் ஒருபோதும் எங்களை மறக்கிறது இல்லைங்க. அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு தருகிறது அதிக நிச்சயம். அதனால உண்மை உத்தமமா யாருக்கு இருக்கணும் தெரியுமா? மனுஷர்களுக்கு இல்ல. உண்மை உத்தமமா நான் தேவனுக்கு தான் இருக்கணும். ஏனண்டா என்று ஆண்டவர் என்ன பார்த்து கொண்டிருக்கிறார். மனுஷனை பிரியப்படுத்தவே முடியாது. நீங்க எவ்வளவுதான் நீங்க அவங்கள சமாதானப்படுத்தணும் பிரியப்படுத்தணும் என்று அவங்களுக்கு ஏற்றவங்களா நடக்கணும் என்றாலும் அவங்க அதுல திருப்தியே அடைய மாட்டாங்க. ஆனா உண்மை உத்தமமா நீங்க தேவனுக்கு இருந்து பாருங்க. ஆண்டவருக்கு உண்மை உள்ள பிள்ளையா அவருக்கு பிரியமானதை மாத்திரம் நீங்க செய்து பாருங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமா உயர்த்துவார். எல்லோருடைய கண்களும் உங்களை காணும். ஆண்டவர் உயர்த்துற எப்படி இந்த மனுஷன் இப்படி நல்லா ஆனா, எப்படி போல ஆசீர்வாதங்களையும் பெற்றான் ஏன் தெரியுமா? ஆண்டவர் உள்ளான இருதயத்தை பார்க்கிறவர். உங்களுடைய இருதயத்திற்கேற்ற பலனை நீங்க நிச்சயமாக பெறுவீங்க. இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களை வாசிக்கும் போது அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும், ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றைக்கும் நிற்கும். ஆண்டவர் உங்களை ஒரு குறைவும் இல்லாம உங்களோட கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா நாங்க தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவர் எங்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுத்தோன ஆண்டவரை மறந்துட்டு இன்னும் காசு வேணும், இன்னும் பணம் வேணும் என்று நாங்கள் மேல் அதிகமாக ஓடக்கூடாது. அது ஆண்டவருக்கு பிரியமல்ல. போதுமென்ற மனது தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது. உண்மையிலுமே நாங்க எதை தேடி அதிகமாக ஓடணும் தெரியுமா? ஆண்டவரை அறிகிற அறிவில்லை. இந்த பொண்ணு பொருள் காசு இதெல்லாமே ஒரு நாள் இந்த பூமியில இருந்து நாங்க போற போது எல்லாமே எங்களை விட்டு போயிரும். நிரந்தரமானது என்ன தெரியுமா? நாங்க ஆண்டவரை அறிகிறது, ஆவியிலே பலப்படுகிறது, உள்ளான இருதயத்தில் நாங்கள் பரிசுத்தமாக மாறுகிறது, தேவனுக்கு பிரியமாக வாழுகிறது, பரிசுத்தமான வாழ்க்கைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறது, அனுதினம் ஆராய்ந்து அறிந்து இயேசுவின் சாயலை தரித்துக் கொள்ளுகிறது. இதுதான் நிரந்தரமானது. இதுதான் நித்திய பெருவாழ்வை எங்களுக்கு அடைய செய்யும்.
ஆண்டவரோட நீங்க ஐக்கியமாகிறதற்கு இதுதான் ஒரு வழி. இந்த பொண்ணு பொருள் இதெல்லாம் வந்து நிரந்தரம் இல்லைங்க. ஆனா ஆண்டவருக்கு நீங்க உண்மை உத்தமமா இருந்தீங்கண்டா இவையெல்லாம் உங்களுக்கு கிடைப்பது நிச்சயம். அதனால நாங்க எதுல பலப்படணும்? உண்மையான செல்வம் எது சொல்லுங்க? இப்போ ஒன்று தீமோத்தேயு ஆறுல இருந்து பத்து வரையும் வாசிக்கும் போது, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்கிற கடவோம். ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துக்கிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பண ஆசைதான் எல்லா தவறுக்கும் ஒரு காரணமா இருக்கு. எங்களுக்கு இது போதும் என்ற மனசு இல்லை. அது இருந்துட்டாலே நாங்க நிம்மதியா சமாதானத்தோட வாழ்ந்துடலாம். இன்னும் அதிகமா வேணும், இன்னும் அதிகமா வேணும், போதாது போதாதுன்னு நாங்க ஓட ஓட நாங்க நிறைவே பெற மாட்டோம். உண்மையான அறிவு என்ன தெரியுமா? உண்மையான செல்வம் எது தெரியுமா? ஆண்டவரை அறிகிற அறிவும் நாங்கள் அவரோடு இணைகிறது தான் உண்மையான செல்வம். அதுதான் நிரந்தரமானது. நிரந்தரமான செல்வத்தை நாங்கள் பெற வேண்டும். அதுதான் எங்களுடைய சந்ததிக்காக நாங்கள் சேர்த்து வைக்கிற செல்வமாய் இருக்க வேண்டும். இந்த பொண்ணோ பொருளோ இவைகள் ஒரு நாள் நாங்கள் அழிந்து நாங்கள் மாண்டு இந்த பூமியை விட்டு போகும்போது அதுவும் எங்களை விட்டு போயிடும். நாங்கள் அதை கொண்டு போக முடியாது. அதனால உண்மையான செல்வந்தர் யாரு? யார் ஆண்டவரோடு உறவாடுறீங்க? யார் அதிகமாக தேவனோடு இருக்கிறீங்க? யாருடைய வீடுகளிலே தேவ சமாதானம் இருக்கு? அவங்க தான் உண்மையான செல்வந்தர்கள். அதனால நீங்க ஆண்டவரை அனுதினம் தேடுங்க. உங்களை நீங்கள் ஆராய்ந்து அறிகிற காலம், என்னை நான் அனுதினம் ஆராய்ந்து அறிகிற காலமாய் இருக்கிறது. விழித்துக் கொள்ளுகிற காலங்களாய் இருக்கிறது. பொன்னோ பொருளோ ஒரு நாள் மாண்டு போகும். உண்மையான அறிவு தேவனை அறிகிற அறிவு. அதனால் அவருடைய வழிகளில் பலப்படுவோம் ஆக, அவரோடு கிட்டி சேருவோம் ஆக. அப்ப அவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, உம்முடைய சத்தியம் எங்களிடம் கடந்து வந்திருக்கிறது ஆண்டவரே. இன்று அநேக ஜனங்கள் பொன் பொருள் காசு வீடு வாசல் என்று சொல்லி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இவை நிரந்தரம் அல்ல. உண்மையான வாழ்வு பெருவாழ்வு என்பது, உண்மையான செல்வம் என்பது தேவனை அறிகிற அறிவே. இதை உணர்கிற அறிவை எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் தேவ சமூகத்தை தேடி அவரிடம் அமர்ந்திருக்கும் போது இவையெல்லாம் எங்களுக்கு கொடுப்பது அதிக நிச்சயம். இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவரை இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று ஓடாதபடி, தேவ சமூகத்தை விட்டு தூரே செல்லாதபடி எங்களை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதற்கான ஞானத்தை கொடுங்க, அதற்கான அறிவை கொடுங்க, உம்மண்டையில் கிட்டிச் சேர உதவி செய்யுங்க. தேவ சமாதானம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. அல்லேலூயா. எங்களோடு கூட இருங்க, ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார்.